அப்படியே உங்களுடைய மொபைலில் கனெக்ட் பண்ணிட்டு ஒரு லேட்டஸ்ட் ஃபிலிம் ஒன்று போட்டுட்டு அதுலேருந்து அவுட்புட் எடுத்துட்டு இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையரை பயன்படுத்தி அப்படியே உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக உள்ள ஒரு டிஜிட்டல் டெக்னாலஜியில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் குவாலிட்டி எஃபெக்டில் அப்படியே நீங்கள் படம் பார்க்கலாம், பாட்டும் அப்படி கேட்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் நிறைய கஸ்டமர் பாருங்கள், நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல ஒரு பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த அன்பர்களுக்காக நண்பர்களுக்காக பாருங்கள், ஒரு அருமையான ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். ஸோ நண்பர்களே, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்போதுமே பாருங்க நண்பர்களே, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நம்ம போகும்போது தான் ஸோ அதில் உங்களுக்கு ஒரு அருமையான லீடு கிடைக்கும். என்ன சொல்ல வராங்க, இப்போ எதுவாக இருந்தாலும் பாருங்களேன், எந்த ஒரு கான்செப்டாக இருந்தாலும் அதில் ஒரு லீடு கிடைக்கும், நமக்கு ஒரு ஏதாவது ஒரு கருத்து கிடைக்கும், அதில் ஒரு புரிந்து கொள்ளுதல், அது நமக்கு பயன்படலாம், இல்லை நம்மளை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது பயன்படலாம். யாராவது ஒருத்தர் உங்களுடைய நண்பர்களை வந்து பாருங்களேன், அண்ணே ஒரு நல்ல ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் வேணும், எனக்கு வந்து ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில் வேணும்னு சொன்னால் நீங்கள் இதை பார்த்துருக்கும்போது நீங்கள் அவருக்கு ஒரு கைடு கொடுக்கலாம். சார் இந்த மாதிரி ஒன்று பார்த்தோம்ப்பா, இந்த இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, ப்ரைஸ் இவ்வளோ தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லீடு தரலாம். ஸோ நண்பர்களே, அதே போல் பாருங்க, நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் தொடர்ந்து, அதாவது தினந்தோறும் நீங்கள் விசிட் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து உங்களால் உணர முடியும். ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் அப்டேட் உங்களை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நம்மளுடைய நம்ம தினந்தோறும் வீடியோக்கள் போடுறோம். அந்த வீடியோ அந்த ப்ராடக்ட்டை பற்றி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு அதனுடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் ஆப்ஸ் எல்லாமே நம்ம ஒரு கிளாரிட்டி கொடுக்கும்போது நீங்களும் அதை பற்றி கம்ப்ளீட்டாக ஸ்டடி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஏபிசி அது மூணு கேட்டகரி பிரிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனி, யமஹா அந்த மாதிரி ஒரு டைப். சில பேர் பார்த்தீங்கன்னா பிராண்டட், அதில் ஒரு ஒரு மிட் எண்டு. சில பேர் பாருங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சின்ன ஒரு ரூமாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு வந்து ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும், எனக்கு வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் டு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே ஒரு ஆம்பிளிஃபையர் கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு அஞ்சு ஒரு நாலு இன்ச்சோ இல்லை ஒரு ஆறு இன்ச்சு வரைக்கும் ஊஃபர் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுற மாதிரி, ஒரு மேக்ஸிமம் ஒரு எயிட் இன்ச்சு வரைக்கும் சப்வூஃபர் போடுற மாதிரியான ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே எனக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர் வேணும்னு கேட்குற நண்பர்களுக்காக நம்ம இதை சொல்லியிருக்கிறோம். நண்பர்களே பாருங்க, இது Employ company, make in India, Delhi based company. இந்த எம்ப்ளாயில நிறைய ப்ராடக்ட் இருக்குது, நிறைய ஆடியோ லைன்ல நிறைய ப்ராடக்ட் இருக்குது. More than thirty years company, ரொம்ப நாளாக இவங்க பண்ணுறாங்க, நிறைய ப்ராடக்ட் வச்சிருக்காங்க, கொஞ்சம் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு டுவெண்ட்டி வாட்ஸ்ல உங்களுக்கு ஒரு ஃபோர் இன்ச்சு ஊஃபர் ஆர் ஒரு சிக்ஸ் இன்ச்சு ஊஃபர் வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்க. அப்படியே பாருங்க, நீங்கள் சப் ஊஃபர் சப் ஊஃபரில் பாருங்க, ஒரு எட்டு இன்ச்சு சப் ஊஃபர், அது பாருங்க ஒரு ஒரு ஃபார்ட்டி வாட்ஸ் இல்லை ஒரு சிக்ஸ்டி வாட்ஸ் வரைக்கும் சூப்பராக இந்த ஆம்பிளிஃபையர் சப்போர்ட் பண்ணும். இந்த ஆம்பிளிஃபையரோட சப்போர்ட்டிங் பாருங்க, ஒரு பதினஞ்சுக்கு இருபது இல்லை ஒரு பதினஞ்சுக்கு முப்பது, ஸோ அந்த மாதிரி சைஸ் வரைக்கும் உள்ள ரூம்களுக்கு ஹால்களுக்கு இது சூப்பராக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் as usual pendrive, memory card, F M, Bluetooth பாருங்க நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக டுவெண்ட்டி தேர்ட்டி ஐசிஐ யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வாட்டேஜ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பீக்கருக்கு ரொம்ப போதுமானதாக இருக்கும். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் ஊஃபருக்கு அடிஷனல் ஸ்டேஜ் ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ சப் ஊஃபருக்கு உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட்டாக இருக்கும். எயிட் இன்ச் சப்போர்ட் சப்வூஃபர் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட். பாருங்க, நீங்கள் பாட்டு கேட்பதற்காகவும் பயன்படுத்திக்கலாம். As usual pendrive, memory card, F M, Bluetooth, உங்களுக்கு ஆக்ஸு எல்லா செட்டப்புமே இருக்குது. அமர்க்கலமாக இருக்கும். அப்படியே பாருங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அப்படியே உங்களுடைய எல்இடிவில இருந்து ஒரு இயர்ஃபோன் அவுட்புட்டை எடுத்து அப்படியே நீங்கள் இதில் லைன் இன்புட் இல்லை ஆக்ஸ் இன்புட்டில் கொடுத்து அப்படியே நீங்கள் உங்களுடைய டிவிக்காகவும் பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுடைய டிவியை அப்படியே உங்களுடைய மொபைலில் கனெக்ட் பண்ணிட்டு ஒரு லேட்டஸ்ட் ஃபிலிம் ஒன்று போட்டுட்டு அதுலேருந்து அவுட்புட் எடுத்துட்டு இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையரை பயன்படுத்தி அப்படியே உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக உள்ள ஒரு டிஜிட்டல் டெக்னாலஜியில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் குவாலிட்டி எஃபெக்டில் அப்படியே நீங்கள் படம் பார்க்கலாம், பாட்டும் அப்படி கேட்கலாம். ஸோ நீங்கள் அமர்க்கலமாக நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நண்பர்களே, எந்த மாதிரி ரூம் அமைப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. என்னுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்மளுடைய ஆன்லைன் கஸ்டமருக்காக just four thousand two hundred rupees. அருமையான ரேட், இது எங்கேயுமே கிடைக்காது. வெறும் நாலாயிரத்தி இரநூறு ரூபாய் மட்டுமே. ஒரு பட்ஜெட்டுக்குள்ள நிறைய நிறைய கஸ்டமர் நம்மளுடைய கமெண்ட்ல வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம ஒரு நல்ல குவாலிட்டி, நல்ல பட்ஜெட், ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டு பாருங்க, உங்களுக்கு நல்ல அமர்க்கலமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நம்ம இதை நல்லா டெஸ்ட் பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் இதை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் இதை அவைல் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணல அப்படின்னா நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். அப்படியே நம்ம லேண்ட்லைனுக்கு வாங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க, நம்ம டீம் லைனுக்கு வந்துடுவாங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.